உடையாம்புளி ஸ்ரீ.சந்தனமாரியம்மன் கோவிலில் 5ம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா கோலாகலம்.
உடையாம்புளி நன்னகருக்கு முதல் முறையாக
ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் உடையாம்புளியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ.சந்தனமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் 5ம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா 4 கால பூஜையுடன் கோலாகலமாக நடைபெற்றது. நேற்றிரவு 8 மணியளவில் 21 கால அபிஷேகத்துடன் முதல் கால பூஜையும், இரவு 10 மணியளவில் இரண்டாம் கால பூஜையும், இரவு 12 மணியளவில் மூன்றாம் கால பூஜையும் நடைபெற்றது. இந்த பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை உடையாம்புளி அதிமுக கிளை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான அர்ஜுனன் செய்திருந்தார். இன்று 9ஆம் தேதி சனிக்கிழமை காலை 4 மணியளவில் ஊர் மக்கள் சார்பாக 4ஆம் கால பூஜை நடைபெற்றது. ஒவ்வொரு பூஜையின் நிறைவிலும் பக்தர்களுக்கு, கிராம மக்களுக்கு பிரசாதம் மற்றும் இரவு உணவு வழங்கப்பட்டது. உடையாம்புளி ஸ்ரீ.சந்தனமாரியம்மன் கோவிலில் 5ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பெரியவர் அணைக்கரை முத்து, அதிமுக கிளை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான அர்ஜுனன், ஊர் நாட்டாமை அகத்தீஸ்வரன், குருநாதன், திருப்பதி, கணேசன் மற்றும் உடையாம்புளி கிராம இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். உடையாம்புளி ஸ்ரீ.சந்தனமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழா, அம்மனுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகம் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.